கிடச்சி சார். தேட்டர் எல்லாம் நிறைய நல்ல நல்ல தேட்டர்லாம் கிடைச்சது. நேற்று ஒரு ஃபோன் கால்ல அப்படியே தலையெழுத்தே மாறிடுச்சு
சார் சார் இங்கே வாங்க, இந்த ஒரே நிமிஷம்.
யார் அந்த சாருன்ற
சார்.
யார் அந்த போன் கால்? யார் அந்த
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை வந்து அவங்க நல்ல நோக்கத்துல தான் சொன்னாங்க.
அது எடுத்துட்டு போகலாம். அங்கே போய் எடுங்க.
இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் வேணும்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு என்னென்ன தேட்டர் லிஸ்ட் கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு. எது பிரச்சனையும்
யாருங்க ஒருத்தர்
அவங்க எதுவும் இல்லையே.
பண்ணலையே.
இல்ல இல்ல அவங்களையோ இல்ல இந்த சைடுல இருந்தோ
இதோட எடிட்டரே முஸ்லீம் தாங்க. அவர் சொல்ல மாட்டாரா தப்பாக பண்ணிட்டா?
சார், நீங்க திரையரங்க உரிமையாளரோட நம்பர் வச்சிருக்கீங்களா சார்?
எடிட்டரே முஸ்லீம் தானே பண்ணிருக்காரு.
திரையரங்க உரிமையாளர்களோட நம்பர்
படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுத்து சொல்றீங்க?
ஆ
உங்களுக்கு தெரியாது எத்தனை தியேட்டர் இருக்கு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு.
பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியாச்சு சார்.
வாரம் வாரம் 12 படம் 15 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு இருக்கு.
இல்லை, அவர் இங்கே பத்திரிகையாரங்க மத்தியில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் எனக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு பணம் கட்டிருக்காரு?
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க, நீங்களே பேசுங்க.
என்ன படுது? என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
இந்த அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுகிறாரு,
பேசுங்க.
என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
பேசுங்க.
Hello sir.
எந்தெந்த தேட்டர்
சவுண்டா பேசுங்க
Sorry sir. இல்லை சார், கியூபுக்கு பணம் கட்டியிருக்கு, போஸ்டர்ஸ் போயிருக்கு, பேனர் போயிருக்கு, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த தேட்ரு?
யாருக்கும் பணம் உங்களுக்கு
கோளாறும் இல்லை, இஸ்லாமியர்களை பற்றி தப்பாக சொல்லவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், அந்த கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த சமயத்தில் நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் இருந்தேன்.
எங்க நம்ம வீட்டில் தான் வெடிச்சது ஆக்சுவலி.
நாஸ் தேட்டர் பக்கத்தில் தான் இருந்துச்சு.
உங்கள் வீட்டில் வெடிச்சதா?
ஆர்எஸ்புரம்ல.
நாஸ் தேட்டர் பக்கத்தில் தான் வெடிச்சது. அதனால ஏதாவது வெளியே போய் கோவை குண்டு வெடிப்பை பற்றிய படமோ அப்படின்னு ஒரு பீதியில் இருந்ததுன்னா அது அந்த மாதிரி படம் இல்லை. இது வேறு மாதிரியான தளம், அந்த மாதிரி படம் இல்லை.
அவ்வளோதான், அந்த மாதிரி படம் இல்லை. அதான் அது மாதிரி
இது வந்து கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அதில் உள்ள எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இதில் இல்லை. ஏன்னா அது அந்த கேஸ் கூட நான் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த நானும் அந்த முதல்ல அந்த படம் பார்க்கும்போது ஆரம்பத்தில் குண்டு வெடிப்புன்னு சொல்லும்போது நான் அப்படி யோசனை பண்ணேன். ஆனால் படத்தில் அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதே மாதிரி அந்த ஒரு ஒரு சீனும் ரொம்ப நல்லா வித்தியாசமாக இது வரைக்கும் எந்த படத்துலையுமே பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு அந்த உடலுறவு சீன்.
பைலன் சார், நீங்க காவல்துறையில இருந்த நீங்கல்ல பைலன் சார், காவல்துறையில நீங்க இருந்த நீங்கல்ல, சோ இதுல
கோவை போலீஸ் மட்டும் சார், கோவை போலீஸ் மட்டும் தான் இது மாதிரி உங்ககிட்ட சொல்லிருக்காங்களா? சென்னை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே வா?
கோயம்புத்தூர், டிகே, மதுரை எல்லா பக்கம் கேன்சல் சார்.
இன்னொன்னு இருக்கு சார். பைலன் சார், நீங்க காவல்துறை இருந்திருக்கீங்க. இதுலயே சீன்ல தீவிரவாதி ஒருத்தர் சொல்லுவாரு, ஏற்கனவே சுட்டவங்க எல்லாம் வந்து இளைஞர்கள், அவங்கள கூப்பிட்டு வந்து தேவையில்லாம சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க.
யாருங்க
ஒருவேளை படத்திலேயே ஒரு சீன் சொல்லியிருப்பாங்க
நம்ம படத்துல?
சார் இது மாதிரி எவ்வளோ சீன் இருக்குது சார்.
முன்னையே
நம்ம
இல்ல இல்ல அதுல சொல்லும் போது போலி என்கவுண்டர், அவங்க தேவையில்லாம சாவடிச்சு காவல்துறை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு அவரு. ஒருவேளை காவல்துறை அதனால கூட இது பண்ணாங்க.
அது சார், அது நீங்க
ஏன்னா குண்டு வெடிப்புன்றது மிகப்பெரிய இதுவா இருக்காது. ஒரு
சார் இதை விட எவ்வளோ படம் வந்துச்சு சார்.
சார், அது உங்களுக்கு தானே சார் தெரியும், படம் அவங்களுக்கு தெரியாது இல்லை சார்.
இதை வந்து ஒரு இது
அந்த சீன்
சார். இந்த ஸ்லீப்பர் செல் வந்து ஹிந்துல இருக்கிறாங்களா, கிறிஸ்டின்ல இருக்காங்களா, முஸ்லீம்ல இருக்காங்களா? நீங்க சொல்லுங்க.
அது சொல்லியிருக்காங்களா?
எல்லாத்துலயும் இருக்காங்க சார்,
எதனா
இல்லை இல்லை, எல்லா
எல்லாத்துலயுமே இருக்காங்கல்ல
எதுலையுமே சொல்லலையே,
திரைப்படலையுமே இருக்காங்க.
சார். ஏன் சார் இங்க ரிலீஜன் வருது?
எல்லாத்துலையுமே இதில் சொல்லலையே.
ஏங்க ஏங்க
மனுஷங்க தானே சார் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
இல்ல நீங்க அதான் மதம் ஒரு அரசியல் கருவின்னு சொல்றீங்க.
Correct sir, ஸ்லீப்பர் செல் எல்லா மதத்துலயும் மனுஷங்க தானே சார் இருக்காங்க.
இப்ப மும்மதத்தையும் நீங்க சொல்றீங்க.
அந்த மனுஷன் தானே தப்பு பண்றான்.
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் மதத்தால் அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு.
மதம் எங்க வருது? ஆமா, மனுஷங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்றேன்.
மதத்தில் அரசியல் இருக்கு, அதுதான் அந்த ஒரு விஷயமே தவிர மற்றபடி அதில் ஒன்றும். அதாவது இப்போ ஸ்லீப்பர் செல் நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த போலீஸும் சரி, ஸ்லீப்பர் செல்லும் சரி, இராணுவமும் சரி, எல்லா மதத்தாக்காரங்களும் இருக்காங்க.
ம்
அதனால் ஸ்லீப்பர் செல்லில் அவங்க மட்டும்தான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்லீப்பர் செல்
ஜாகுவார் மாஸ்டர், நீங்க இந்த படம் இப்படி தேட்டர் கிடைக்கலன்னு இப்படி வந்து முதல் நாள் வந்து சொல்றாரு.
ம்
நீங்க ஒரு சங்க தலைவரா என்ன செய்ய போறீங்க?
தேட்டர் எல்லாத்துலயும் கிடைச்சிது சார். தேட்டர் எல்லாம் நல்ல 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 தேட்டர்லாம் கிடைச்சிது. நேற்று ஒரு ஃபோன் காலில் அப்படியே
போன் கால்
சார் சார் இங்கே வாங்க,
தலையெழுத்தே மாறிடுச்சு
மாஸ்டர், நீங்க திரையரங்க அதிபர்களோட
இந்த வரேன்.
யார் அந்த சாருன்ற
பேசுற பிளான் இருக்கா?
சார்.
யார் அந்த போன் கால்? யார் அந்த
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை வந்து அவங்க நல்ல நோக்கத்துல தான் சொன்னாங்க.
அது எடுத்துட்டு இங்கே இருந்து அங்கே போயிடுங்க.
இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் என்னன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு என்னென்ன தேட்டர் லிஸ்ட் கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்
யார் இதை ரிலீஸ் பண்ண போறாங்க? எந்த கம்பெனி ரிலீஸ் பண்ண?
இல்லைங்க. ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னீங்களே, ஏன் அதை சஸ்டைன் அதை கண்டினியூ பண்ணல?
சார். ஒரு ஒரு
இப்போ தானே சொல்கிறது தெரியும், சொல்கிறதே இப்போ காலையில் தான் சொல்லியிருக்காங்க.
எதுங்க சார்? இப்போ தானே சார் எல்லா ஏரியாலையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆஹா ம்
இல்லைங்க, இப்போ சொன்னீங்கல்ல கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்தெந்த தியேட்டர்னு சொல்லுங்கள், பாதுகாப்பு
ஏன் அது டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, எந்தெந்த தேட்டரில் பண்ணுறீங்களோ நான் பாதுகாப்பு கொடுத்து பண்ணேன். அவங்க பேனிக் ஆகிட்டு இல்லை நம்மளுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, ஷோவை கேன்சல் பண்ணிடலாம், நம்ம தேட்டருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, யார் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க.
இல்லை. கமிட்மெண்ட் ஆன பிறகு கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையா? ஓகே
அப்போ நீங்கள் தான் சார் கேள்வி கேட்கணும்.
சார் இல்ல சார், எந்த வித சார் இல்ல சார், எந்த வித அமைப்புன்னு எதுவுமே தெரியாம யாரும் வந்து உங்களுக்கு வந்து லாக் பண்ண மாட்டாங்க சார்.
நான் அதனால தான் உங்ககிட்ட. ஆமாங்க பண்ணியிருக்காங்க, அதனால தான் உங்கள் முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன்ல. இப்போ நீ அமைப்பு இல்லை சார், போலீஸ்.
சார் அமைப்பு நீங்க சொல்லவும் மாட்டீங்க.
நான் சொல்கிறேன் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து
அப்ப யாருக்காக சார் பயப்படணும்?
நீங்க கேட்க வேண்டியதானே கமிஷனர் ஆபீஸ்ல
யாருக்காக
கேட்டேன் சார்.
யார் பண்ணான்ட்டு.
சார் பயப்படணும்?
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, நல்ல விதமாக தான் கேட்டிருக்காங்க, தப்பாக கேட்கல அவங்க. சார் எந்தெந்த தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க லிஸ்ட்டு கொடுங்க, நான் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு எதுக்கு வந்து இந்த ஷோ கேன்சல் பண்ணிட்டாங்க, எதுக்கு இந்த படத்தை போடணும்னு.
அதனால் பயந்துட்டாங்க.
ஒரு இடத்துல கேன்சல் பண்ணாலும் எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத்ல போய் எல்லா இடத்துலையும் கேன்சல் பண்ணிட்டுருக்காங்க.
தேட்டர் அதிபர்கள் தான் இப்ப கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாங்க,
தேட்டருக்காரங்க என்ன சொல்றாங்க?
இந்த படம் வேண்டான்னு சொல்கிறாங்க.
ஏன், என்ன காரணம் சொல்றாங்க?
அதான் இது பண்ணால் அவங்களுக்கு தேட்டருக்கு பிரச்சனை வரும்.
நீங்க கியூபுக்கு பணம் கட்டுனீங்களா சார்?
எல்லாமே முடிஞ்சிச்சு சார், எல்லாமே ஓவர்.
காரணம் என்ன சொல்றாங்க?
மற்ற ஏரியாவில் சொல்கிறேன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், சேலம்.
இல்ல நீங்க கோயம்புத்தூர் தானே, உங்க ஊர்லயே ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களா?
ஆமாங்க, ஆமாம், சொந்த ஊர்ல இல்லை, சேலம்ல இல்லை, மதுரையில் இல்லை, திருநெல்வேலி, எந்தெந்த இடத்துலையும் இல்லை இப்போ ஷோ.
சொந்த ஊரில் தான் பண்ண மாட்டாங்க.
சரி, இனிமே நீங்க என்ன பண்ண போறீங்க சார்?
நம்ம ஊரில்
தெரியல ஆக்சுவலி. அதனால தான் அவர் கூப்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இல்லை, என்ன இப்போ தான் கூப்பிட்டாரு.
நாங்க பண்றதுக்கு இல்ல, ஏன்னா சென்சார் அலோவ்
அதான் கேட்கிறோம் மாஸ்டர், மாஸ்டர் மாஸ்டர் தான் முடிவு எடுக்கணும்.
இல்லை சார்,
பண்றாங்க.
சென்சார் அலோவ் பண்ணனால தான் நான் இங்கே இருக்கேன்.
சென்சார் அலோவ் பண்றாங்க, பட் தேட்டருக்காரங்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதான் இந்த பிரச்சனை புதுசா இருக்கு.
அலோவ் பண்ண
இப்போ
நீங்க என்ன பண்ண போறீங்க?
சார். 4 நாள் முன்னாடி அந்த அதே பிரச்சனை தானே வந்துச்சு
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தேட்டர்ஸ் ஓனர் தான் இப்போ மனசு வைக்கணும். இன்னைக்கு உடனே என்ன பண்ண முடியும்?
இனிமே நீங்க என்ன பண்ண போறீங்க?
கிங்டம் படத்துக்கு.
ஏன்னா படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகாது.
ஆமாம், இல்லை ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம் நாங்கள்.
நைட் என்ன பண்ணுவீங்க? என்ன
யோசிக்கணும் சார் என்ன பண்ணு.
இல்லைன்னா நீங்க முஸ்லீம் அமைப்பினர் நிறைய பேர் இருக்காங்க, அது ஒருத்தர்
அவங்க எது பிரச்சனையும் பண்ணலையே.
அவங்க எதுவும் இல்லையே, இதோட எடிட்டரே முஸ்லீம் தாங்க.
இல்ல இல்ல அவங்களையோ இல்ல இந்த சைடு இருந்தோ
அவர் சொல்ல மாட்டாரா தப்பாக பண்ணிருந்தா?
சார், நீங்க திரையரங்க உரிமையாளரோட நம்பர் வச்சிருக்கீங்களா சார்?
எடிட்டரே முஸ்லீம் தானே பண்ணிருக்காரு.
திரையரங்க உரிமையாளர்களோட நம்பர் வச்சிருக்கீங்களா? இல்ல, அந்த நம்பர் இருந்தா நம்பர் உடனே கால் பண்ணுங்க.
இல்லைங்க, இனிமேல் தான் பேசணும்.
இங்க பிரஸ் மீட் போயிட்டு இருக்குல்ல, லைவ் போயிட்டு இருக்குல்ல, கால் பண்ணி பேசிட்டு சொல்லுங்க.
பேசலாம்.
யார் கொடுக்க மாட்டாங்க?
மாஸ்டர் நீங்க தான் முடிவு.
பிரஸ் மீட்
பேசலாம்.
மாஸ்டர் நீங்க தான்
இப்போ தான் சார் தெரியும். நானே இப்போ தான் வந்தேன். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுதான் வந்தேன்.
நீங்கள் அவங்க நம்பர் இருந்ததுன்னா ஒரு நம்பரை நீங்கள் போடுங்க, அப்பயே கேட்கலாமே.
பேசுவோம்.
இந்த பத்திரிகைக்காரங்க அந்த மீட் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் போட மாட்டீங்க?
யார் நம்பர்
என்ன ஒரு தெளிவு கிடைக்கும்ல.
எல்லாரும் கேட்பாங்கல்ல.
ஆ
சுப்பிரமணியம் சார் நம்பர் இருக்கா?
அவர் நம்பர் இல்லை.
சுப்பிரமணியம் சார் போடுங்க. சுப்பிரமணியம் சார் போடுங்க.
ஆ
நம்பர் அவருக்கு அடிங்க, அவருக்கு அடிங்க.
ஆமாம், அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சிருக்காரு தெரியும்.
ஆ
இல்லை இல்லை, இந்த ஃபோன்
இந்த பிரஸ் மீட் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும்.
வேணாம்
படம் வந்து ஒரு
இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு போடுங்க, போடுங்க.
இல்லை இல்லை, நம்பர் இல்லை ஏன்டா அவர்.
இல்லையா?
ஆமாம்.
இந்த இருங்க,
நான் ஆஃபீஸில்
நம்பர் கூட கிடையாது.
ஏன் பயப்படுறாரு?
சார், நான் பாட்டுக்கு இங்கே பேசி அவர் நான் பேசி.
நீங்க நிக்கிறீங்க.
ஆமாங்க.
அந்த சொல்யூஷன் நாங்களும் கேட்கறோம். யாராவது தவறு பண்ணாங்கன்னா நாங்க திருப்பி யாராவது எந்த வந்தா நாங்க கேட்போம்.
கேளுங்க சார்.
அதுக்காக தான் நீங்க கால் பண்ணி பேசுங்க.
கேளுங்க.
இப்ப எங்களால
எங்கிட்ட டைரக்ட் நம்பர் இருந்தா நான் கண்டிப்பா கூப்பிட்டுருவேன். எங்கிட்ட சத்தியமா இல்லைங்க ஆக்சுவலி. அதனாலதான் இவரை கூப்பிட்டுருக்கேன்.
எல்லாத்துக்கும் காசு கட்டிட்டீங்க.
ஆமாங்க.
இல்லாட்டி தள்ளி வைக்கலாம்.
எல்லாத்தையும் கட்டியாச்சு சார். போஸ்டர் போயிடுச்சு, பேனர் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
இருங்க, அண்ணன் ஃபோன் பண்றாரு.
லவுட் ஸ்பீக்கர் போட்டு மைக்ல வைங்க சார்.
அவர் எதனா பேசி.
சார் வணக்கம், ரங்கநாதன் பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
பாய்னு ஒரு படம்.
ஆமா.
ஆமாவா? ஆமாம். அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரரு.
கோயம்புத்தூர்காரர் அவரு?
ஆமாம், கோயம்புத்தூர்காரர் தான். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் படத்தை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, மதுரை எல்லாத்துலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து. அதனால்
Police police police.
அதனால் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்கள்.
எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொல்றது. என்ன சொல்றாருங்க?
அதாவது தியேட்டருக்காரங்க படத்தை போட மாட்டேங்கிறாங்க, போலீஸு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கன்னு சொன்னா பயந்துட்டாங்கிறாரு அவர்.
போலீஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த படத்துக்கு?
ஆமாம், ஆனால் படம் தியேட்டருக்காரங்க போட மாட்டேங்கிறாங்களாமே.
ஏங்க, இங்க 12 படம் வருது.
ஆ
எங்க போய் தியேட்டர் கொடுக்க சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாது எத்தனை தியேட்டர் இருக்கு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு.
பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியா சார்?
படங்கள் ஒரு வாரம் வாரம் 12 படம் 15 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு
இல்லை, அவர் இங்கே பத்திரிகைக்காரங்க மத்தியில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் எனக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு பணம் கட்டிருக்காரு?
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க, நீங்களே பேசுங்க.
என்ன படத்து என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
இந்த அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுகிறாரு,
பேசுங்க.
என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
பேசுங்க.
சார்.
Hello sir.
எந்தெந்த தேட்டர்?
சவுண்டா பேசுங்க.
Sorry sir.
இல்லை சார், கியூபுக்கு பணம் கட்டியிருக்கு, போஸ்டர்ஸ் போயிருக்கு, பேனர் போயிருக்கு, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கும் பணம் உங்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ பணம் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லல சார். பேனர் நான் அது மாதிரி எதுவும் சொல்லல சார்.
இல்லை,
தேட்டருக்கு
தேட்டருக்கு வந்து லைக் நேற்று வந்து பேசியிருக்கு சார். அப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொன்னனால ஷோவை வந்து கேன்சல் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார்.
இப்போ நீங்க என்ன உங்க பக்கத்துல தான் பிவிஆர் இருக்குது, அங்கதான்.
ம் Sorry sir.
PVR theatre வந்து தமிழ்நாடு அவங்க பக்கத்துல அங்கதான் இருக்கு.
ஆமாங்க சார்.
அவங்க சென்னையில படம் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூர்ல படம் போட்டிருக்காங்கல்ல.
நம்ம படம் போடல சார், எல்லா பக்கம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
ஐயோ, நீங்க புரியாம பேசிட்டீங்க.
சொல்லுங்க.
பிவிஆர்ல கோயம்புத்தூர்ல ஏதாவது இங்க
இல்லைங்க இல்லைங்க, போடலைங்க சார், எங்கேயுமே போடலைங்க சார்.
விளக்கம் சொல்லுங்க அவருக்கு புரியாம.
சார் நான் கோயம்புத்தூர் மட்டும் சொல்லிங்க சார். கோயம்புத்தூர் ஏரியா மற்ற இப்போ மதுரையில் கேன்சல் பண்ணிட்டாங்க, திருநெல்வேலியிலும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தான் நான் மீன் பண்ணேன். கோயம்புத்தூர் மட்டும் பர்டிகுலராக சொல்லிங்க சார்.
எந்த தியேட்டருன்னு சொல்லுங்க, அப்பதான் அவர் கேட்பார்.
எந்த தேட்டர் தான் அவர் கேட்பார். தேட்டர் ஓனர் இல்லை, சங்கத்தலைவர்.
Sir
hello
yes sir,
இல்ல ஓ, நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு பூரா கேன்சல் பண்ணி கேன்சல் புக் பண்ணி கேன்சல் பண்ணிட்டாங்களா, போடவே இல்லைங்களா?
yes sir. சார் எல்லா தேட்டரும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை ஆனனால கேன்சல் பண்ணியிருக்காங்க சார்.
சரி, என்ன பிரச்சனை நம்ம காதுக்கு வரணும் வேண்டிய லைன் வராரு.
சரிங்க சார்.
எங்க இவர் தாங்க தியேட்டர் அசோசியேஷன் தலைவர்
தெரியும் சார்.
தலைவர். ஆமாம்,
தெரியல. அப்போ நீங்கள் இந்த தியேட்டர்னு சொன்னால் அவர் ஃபோன் பண்ணி கேட்பார்.
பேர் மென்ஷன் பண்ண சொல்றாங்க.
என்னென்ன தேட்டரு சார்?
ஆமாம், அது நீங்கள் ஒன்றுமே சொல்.
தேட்டர் இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல எந்த தேட்டர்லாம் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
எந்த தேட்டர் பேர் மென்ஷன் பண்ண சொன்னாங்க. நீங்க இப்ப சொல்லுங்க.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
உங்க ஊர்லயே சொல்லுங்க ஃபர்ஸ்ட். போறா போறா போறா.
இதில் கூட நான் ஸ்பீக்கர்லாம் போட்டிருந்தேன். திருப்பூர் சுப்பிரமணியம். அவ்வளோதான்.
ஹலோ, கதிர்ண்ணா, கதிர்ண்ணா கேட்குதா?
கேக்குது கேக்குது.
அண்ணா இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவில் நான் ஷோ கேன்சல் பண்ணியிருக்காங்க?
ஏரியா கேட்காதீங்க, தியேட்டர்.
எந்தெந்த தேட்டர் இல்லை சார், ஏரியா தானே சார்.
அட வாங்கப்பா.
எந்தெந்த ஏரியா சார்?
DK area, Coimbatore.
ஆ ஏன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க? சாரிண்ணா,
அவரு யார் பேசுறது? யாரு?
அவர் தான்
பிவிஆர் கதிர் தான் பேசுனாரு. இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து
சார். அவர்கிட்டயும் ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கேட்டிருக்காங்க சார், எந்தெந்த தேட்டர் போடுறீங்க, நல்ல விதமாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா, ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம்.
இதுதான் உண்மை.
அதான் நாளைக்கு நீங்க ரிலீஸ்
அவர் திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு சொன்னீங்கன்னா அவர் தான் தேட்டருடைய அசோசியேட்ல தலைவரா இருக்காரு.
கண்டிப்பா சார் பேசினேன் சார்.
உங்க கில்டு தலைவரை வச்சு அவர்கிட்ட பேசுங்க.
சார் அவர் சைடும் பேசியிருக்கேன். நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன் ஆக்சுவலி. பட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு நஷ்டமாயிருமாமா தேட்டரில். அதனால
இல்ல, இது விஜயோ அஜித் படமோ நீங்க சொல்ற மாதிரி ஓகே. அவங்க என்ன சொல்யூஷன் திருப்பூர் சொல்லியிருக்காருன்னா, நீங்க எந்த தேட்டர்லாம் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
தேட்டரில் ரிலீஸ் பண்ணு, அவன் மாட்டேங்கிறான்னு சொல்கிறாரு. ஏன் மாட்டேங்கிறாங்க?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பிவிஆர் கதிர்னு,
ஏரியா இல்லைன்னு
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களே எனக்கு பேசுங்கன்னு சொல்றேன்.
அப்போ அவர் சொல்கிறார் தேட்டர் இருந்திருக்காருன்னு சொல்லுங்க, பிவிஆர்
நான் தான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது ஆக்சுவலி?
பத்திரிகைக்காரங்க நாங்க எப்படி பேச முடியும்?
கரெக்டு சார், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க கரெக்டு சார்.
நாங்க கேள்விதான் கேட்குறோம், எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றோம்.
நான் தான் உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேனே சார், என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டேன்.
இல்ல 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 ஜாக்வார் மாஸ்டர் பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு.
நீங்களும் படம் பார்த்துட்டீங்க
கண்டிப்பா எல்லா தலைவரோடையும் பேசுவாங்க.
அவர் எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டி அவர் படத்தை ரிலீஸ் பண்ணுவாரு.
மாஸ்டர் நல்ல விதமா முடிங்க.
இல்லை, அதான் இப்போ தான் சொல்லியிருக்காருங்க. இனிமேல் தான் அது பேசணும்.
அதான்
சார். நான் நேற்று உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், இல்லை சொன்னீங்க, சாயங்காலமாக சொல்கிறேன் நீங்கள், அப்புறம் இன்றைக்கி தான் சொன்னீங்க.
இன்னைக்கு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணி மற்ற
கால் பண்ணீங்க, கால் பண்ணால் அதில் பேச முடியல, ப்ரெஸ் மீட்னாலும் சரி நான் இங்கே வந்து கலந்துக்கிட்டேன்.
சார் நல்லது ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுங்க சார். பாவம் நல்ல படம் பண்ணிட்டு
கண்டிப்பாக ஏன்னா சின்ன படம் நல்ல படமாக பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட்டு படம் அவருக்கு, ரெண்டாவது படம் சாரி, இப்போ ரெண்டாவது படம்னாலும் அது ரிலீஸில் இல்லைன்னா இன்றைக்கி பல லட்சம் செலவு பண்ணியிருக்காரு.
ரெண்டாவது படம் சார்.
போஸ்ட் அடித்து டேட் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாம் லாஸு. அதனால் இப்போ நான் தேட்டரு ஓனர்கிட்டயோ இல்லை தேட்டரு இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனர்கிட்டயோ நான் பேசுகிறேன், இனி தான் பேசணும். பேசி அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நான் மினிமம் பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஸ் மூலியமாக மேக்ஸிமம் அது என்ன.
சார் நாங்க ப்ரெஸ் மூலியமா சொல்லிடுவோம் சரிங்களா?
ஆமாம்,
ஆனா நீங்க வந்து தயவு செஞ்சு அவர் வந்து யார்கிட்ட வந்து கேட்டிருக்காருன்னா எங்க இருந்து கேட்டிருக்காரு ஹெல்ப் சரிங்களா?
நான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம்.
நீங்க ஹெல்ப் பண்ணலன்னா அடுத்த ப்ரெஸ் மீட்ல வந்து நான் உங்களுக்கு கேள்வி கேட்போம், ஏன் நீங்க ஹெல்ப் பண்ணலன்ட்டு.
ஆ
நீங்க ஹெல்ப் ஆமா ஆமா சார், நீங்க ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
என்ன, நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன். இல்லை இப்போவுமே ஹெல்ப் பண்ணுவேன் சார். நான் வேறு அதுதானே வேலை எனக்கு, வேறங்க.
ஜாகோ சார், ஜாகோ சார்
மாஸ்டர் உங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுங்க மாஸ்டர்.
ஆமா
ஆ
பேன் பண்ண கேரளா ஸ்டோரிக்கே இது விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க தைரியமா இதை பண்ணலாம்.
இல்லை, பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீங்க பண்ணுங்க.
நம்ம என்ன தீவிரவாதியாக பண்ணி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு படம் டைட்டில் மட்டும் அப்படி வச்சிருக்காரு, கதையில் அது இல்லை. நீங்களாம் படம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டேன், எதுவுமே இல்லை. அது டைட்டில் விட டைட்டில் தான் பிரச்சனை இப்போ. அது
நீங்க உங்க டைலாக் சொல்றீங்க, அதை சொன்னாதான் நான் கிளம்புவானுங்க எல்லாம்.
<laughs> இதில் கூடவா
தமிழன் வென்றே தீர்வான்.
அதை சொன்னீங்கன்னா தான் முடியுது ஃபைனல் டச்சே.
தமிழ்ல எங்கேயும் வென்றேன் சார், விட்டு விட்டா தானே வெல்றது என்ன சார்?
எங்கே தமிழை தான் வெளிலே விட மாட்டேங்கிறாங்களே இப்போ.
ஆமாம் சார்.
பாருங்கள், தமிழன் படத்தை தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஆ கேரளாவில் கூட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்து,
என்ன காரணமே தெரில. கேரளா ரிலீஸ் ஆகி நாளைக்கு எல்லா தேட்டரும் கேரளா ரிலீஸ் ஆகுது, இங்கே மட்டும் தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஹீரோஜி மாஸ்டர் ஒரு நல்ல முடிவு பேசி கொடுப்பாரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வெற்றிக்கு.
இல்லை கண்டிப்பாக நான் பேசுவேன் சார், நிச்சயமாக நான் பேசுவேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குலாம் தெரியாதுன்னு நீங்கள் மேக்ஸிமம் நீங்களும் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார்.
அதனாலதான் சொல்றேன்,
நான் போலீஸ்லேயே நான் பேசுகிறேன்.
ஆனால் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும்னா நீங்கள் என்ன படம் பார்த்துட்டீங்க.
கண்டிப்பா போலீஸை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது படம்.
ஸோ நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான்.
அப்புறம் நான் போலீஸை தூக்கி பிடிச்சேன், எல்லாரையும் தூக்கி பிடிச்சேன், நல்லது தானே பண்ணியிருக்காரு அவர்.
ஏன்னா எல்லாருமே உழைப்பு போட்டிருக்கோம்.
வாழ்த்துக்கள், கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டம் பட்டு பட்டு இவ்வளோ மறுபடியும் மறுபடியும் லைக் தேங்க்யூண்ணா, thank you.
புரியுது புரியுது, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நன்றி நன்றி. நீங்கள் கொண்டு வெளியில் என்ன கொண்டு போய் சேருங்க. ஏன்னா சென்சார் கொடுத்த படத்தை நிறுத்துறது தப்பாக இருக்கும்.
ரொம்ப தப்புங்க.